ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. TTV Dinakaran அவர்கள் தங்களோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்ற இயக்கத்தை அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சியா பதிவு செய்ய போறாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். ஜெயலலிதா அம்மாவோட மறைவுக்கு பிறகு அதிமுகவிலிருந்து பிரிஞ்சு வந்த TTV Dinakaran அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை வந்து ஆரம்பிச்சாங்க. அவங்க அந்த இயக்கத்தை ஆரம்பத்திலேயே ஒரு அதிகாரப்பூர்வமான அரசியல் கட்சியா பதிவு செஞ்சிருக்கலாம். ஆனா தற்போது இந்த தேர்தலுக்கு பிறகு அந்த கட்சியை அதிகாரப்பூர்வமான அரசியல் கட்சியா பதிவு செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். அதிமுகவிலிருந்து பிரிஞ்சு வந்திருந்த TTV Dinakaran அவர்கள் அதிமுக மற்றும் இரட்டை இலை சின்னம் இவை இரண்டுமே தங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு வழக்கு தொடர்ந்து இருந்தாங்க. அதனாலதான் அதிமுக தங்கள் கைக்கு வந்து விடும் என்ற என்ற எண்ணத்துல அவங்க வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஒரு இயக்கமாகவே நடத்தி வந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த தீர்ப்பு வந்து இபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் இவங்க தலைமையிலான அதிமுகவுக்கு சாதகமா சென்றுடுச்சு. அதன் பிறகு ஆர் கே நகரில் முதலில் தேர்தல் ரத்தாகும் பொழுது தேர்தல் ஆணையம் TTV Dinakaran அவர்களுக்கு முதலில் தொப்பி சின்னத்தை வந்து வழங்கியிருந்தாங்க. அதன் பிறகு இரண்டாவதாக நடந்த தேர்தலுக்கு TTV Dinakaran அவர்களுக்கு குக்கர் சின்னம் வழங்கப்பட்டுச்சு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு அதிகாரப்பூர்வமற்ற அரசியல் கட்சி, அதற்கு வந்து ஒரே சின்னத்தை பொதுவாக வழங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததா தற்போது தமிழ்நாட்டில் நடந்த நாற்பது தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் முதல்ல TTV Dinakaran அவர்களுக்கு ஒரு பொதுவான சின்னத்தை வழங்க முடியாது அப்படின்னு நீதிமன்றம் மறுத்துட்டாங்க. அதன் பிறகு தொடர்ந்த மேல்முறையீட்டின் மூலமா TTV Dinakaran அவர்களுக்கு பரிசு பொட்டி அப்படின்ற ஒரு பொதுவான சின்னம் வந்து வழங்கப்பட்டுச்சு. இருந்தாலும் அவங்க இந்த தேர்தலில் TTV Dinakaran அவர்களோட வேட்பாளர்கள் வெற்றி பெற்றாலும் கூட அவங்க ஒரு சுயேட்சை எம்எல்ஏ தான் இருப்பாங்க அப்படின்னு நீதிமன்றம் வந்து விளக்கமும் அளிச்சாங்க. இது போல தொடர்ந்து பல பிரச்சனைகளை எதிர்கொண்ட காரணத்தினால தற்போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஒரு அதிகாரப்பூர்வமான அரசியல் கட்சியா பதிவு செய்தார் TTV Dinakaran. தற்போது இவங்க இந்த கட்சியை அதிகாரப்பூர்வமான அரசியல் கட்சியா பதிவு செய்வதன் மூலமா தற்போது இந்த நடந்து முடிந்த நாற்பது தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் பதினெட்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் TTV Dinakaran தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதிக அளவிலான பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றாங்க அப்படின்னா அதிமுகவோட அதிருப்தியாளர்கள் பல பேர் வந்து இந்த TTV Dinakaran அவர்களோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல இணைவாங்க. அதற்கு அடித்தளமா தான் தற்போது இந்த இயக்கம் வந்து அதிகாரப்பூர்வமான அரசியல் கட்சியா பதிவு செய்யப்படுது. ஏற்கனவே ஆர் கே நகர்ல நடந்த இடைத்தேர்தலில் TTV Dinakaran அவர்கள் அதிக வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றதன் காரணத்தினாலதான் அதிமுக மேல அதிருப்தியில இருந்த நிறைய பேர் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல இணைந்தாங்க. இந்த நாற்பது தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் பதினெட்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் யார் கூடயுமே கூட்டணி வைக்காத TTV Dinakaran அவர்கள் இந்த தேர்தலில் அதிக அளவிலான வாக்கு வங்கிகளை பெற்றாரு அப்படின்னா மேலும் சில அரசியல் கட்சிகள் தங்கள் கூட வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு அடித்தளமா இருக்கும் இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட அதிகாரப்பூர்வமான அரசியல் பதிவு. தற்போது இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதிகாரப்பூர்வமான அரசியல் கட்சியா பதிவு செய்வதன் தொடர்ந்து அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக பதவி ஏற்கிறார் TTV Dinakaran அவர்கள். ஏற்கனவே அதிமுகவோட பொதுச் செயலாளராக இருந்த சசிகலா அவர்கள் தற்போது சிறையில இருக்கிற காரணத்தினால அவங்க சிறை தண்டனையிலிருந்து வெளிவந்த பிறகு அதிமுக மீது உரிமை கோரும் வழக்கு வந்து எடுத்து நடத்துவாங்க அப்படின்னு சி ஆர் சரஸ்வதி அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சு பேட்டி கொடுத்திருக்காங்க. சி ஆர் சரஸ்வதி செய்தியாளர்களை சந்தித்த பொழுது செய்தியாளர்கள் அவங்க கிட்ட, அப்போ சசிகலா அவர்கள் வெளியில வந்து அதிமுகவை கைப்பற்றிட்டாங்க அப்படின்னா அதிமுக மற்றும் AMMK இந்த இரண்டு கட்சிகளும் இணையுமா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அதற்கு வந்து அப்போதைய சூழ்நிலையில சசிகலா மற்றும் தினகரன் இவங்க இரண்டு பேரும் ஒன்றாக இணைந்து முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால இனி வரும் காலங்கள்ல தமிழக அரசியல்ல பெரும் மாற்றம் நிகழும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.